இந்தியாவின் திருத்தூதர். நீண்ட காலத்திற்கு முன்பு இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவரான தோமா என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் இயேசுவை மிகவும் நேசித்தார். ஒரு நாள் மிகவும் சோகமான ஒன்று நடந்தது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்தார். அவருடைய நண்பர்கள் அனைவரும் மிகவும் வருத்தப்பட்டனர். ஆனால் 3 நாட்களுக்குப் பிறகு ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அது என்னவென்றால், அவர் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார். இயேசு உயிருடன் இருப்பதைக் காட்ட தனது நண்பர்களைச் சந்தித்தார். இயேசு முதலில் வந்தபோது தோமா அங்கு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம்,
நாங்கள் இயேசுவை பார்த்தோம்
என்றார்கள். தோமாவால் நம்பவே முடியவில்லை. அவர் அவர்களிடம்,
அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து, அதில் என் விரலை விட்டு, அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன்
என்றார். ஒரு வாரம் கழித்து தோமாவும் மற்ற சீடர்களோடு இருந்தபோது இயேசு மீண்டும் வந்தார். இயேசு தோமாவிடம்,
இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு. உன் கையை நீட்டி என் விலாவில் இடு. ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்
என்றார். தோமா ஆச்சரியப்பட்டு கூறியது,
என் ஆண்டவரே, என் கடவுளே.
இயேசு புன்னகைத்து தோமாவிடம் கூறியது,
நீ என்னைக் கண்டதால் நம்பினாய். காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர்.
அன்று முதல் தோமா இன்னும் ஆழமாக நம்பி இயேசுவை பற்றி எல்லோரிடமும் கூறினார். நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக அவர் தொலைதூர இடங்களுக்குச் சென்றார். அவரால் பலர் இயேசுவை பற்றி அறிந்து கொண்டனர். அதனால்தான் மக்கள் சில சமயங்களில் தோமாவை நம்பிக்கை கெட்ட தோமா என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவர் கேள்விகளை கேட்டு உண்மையை தெரிந்து கொள்வது அவசியம் என்பதை நமக்கு காட்டுகிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு தோமா இயேசுவை பற்றிய நற்செய்தியை வெகு தூரம் பரப்புவதற்கான வலுவான அழைப்பை உணர்ந்தார். அவரது பயணம் இறுதியில் அவரை இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றது. சுமார் கிபி 52ஆம் ஆண்டு அவர் கேரள கடற்கரையில் கொடுங்கல்லூர் என்ற இடத்தில் இறங்கினார். இந்த பகுதி ஏற்கனவே பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மதங்களின் கலவையாக இருந்தது. இது புதிய யோசனைகளுக்கான துடிப்பான இடமாக இருந்தது.
தோமா இயேசுவின் போதனைகளை உள்ளூர் மக்களுடன் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினார். அவர்களில் பலர் அவருடைய அன்பு, அமைதி மற்றும் நித்திய வாழ்வியல் செய்தியால் ஆர்வமாக இருந்தனர். இயேசு பயன்படுத்தியதைப் போன்ற உவமைகளையும் அற்புதங்களையும் அவர் பயன்படுத்தினார். இது அதிகமான மக்களை ஈர்த்தது. தோமா கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் 7 தேவாலயங்களை நிறுவினார். இந்த தேவாலயங்கள் கேரளாவில் கிறிஸ்தவம் வளர்வதற்கு அடித்தளமாக அமைந்தன. பலர் தோமாவையும் அவரது போதனைகளையும் வரவேற்றாலும் அவர் குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொண்டார். சில உள்ளூர் மக்களும் ஆட்சியாளர்களும் அவரது செய்தியில் சந்தேகம் கொண்டிருந்தனர். இது பெரும்பாலும் தற்போதுள்ள மத மற்றும் சமூக விதிமுறைகளுக்கு முரணானது. இருப்பினும் தோமாவின் மரியாதையான அணுகுமுறை மற்றும் உள்ளூர் பழக்க வழக்கங்கள் மற்றும் மொழியுடன் ஈடுபடுவதற்கான அவரது விருப்பம் ஆகியவை சமூகத்தில் நுழைய அவருக்கு உதவியது. இந்தியாவில் தோமாவின் அற்புதங்களைப் பற்றிய பல கதைகள் தலைமுறைகள் வழியாக அனுப்பப்பட்டுள்ளன. ஒரு பாறையிலிருந்து தண்ணீரை வரவைத்து ஒரு உள்ளூர் ராஜாவிற்கு கிறிஸ்துவே உண்மை கடவுள் என்பதை வெளிப்படுத்தினார் என்று ஒரு கதை சொல்கிறது. மற்றொரு கதை தண்ணீரில் மிதக்கும் மரக்கட்டையை வெளியே எடுக்க யானைகளைக் கொண்டு அரசன் முயற்சித்தும் இயலாத போது தன் இடுப்பில் கட்டியிருந்த கயிற்றின் மூலம் இழுத்து வெளியே கொண்டு வந்தார். அதுதான் மலையாற்றூர் என்ற இடத்தில் கொடிமரமாக உள்ளது. இது உள்ளூர் மக்களை ஆச்சரியப்படுத்தியது மற்றும் பலரை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள செய்தது. இது போன்ற பல அற்புதங்களை தோமா செய்துள்ளார். ஆனால் நமக்கு நேரம் போதாமையால் அவற்றில் இரண்டை மட்டும் கொடுத்துள்ளேன். தோமா கிபி 72 இல் இறக்கும் வரை இந்தியா முழுவதும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பரப்பினார். அவர் இன்றைய சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் மறைசாட்சியாக உயிர் நீத்தார். அங்கு அவர் ஜெபம் செய்யும் போது ஈட்டியால் குத்தப்பட்டு இறந்ததாக சொல்லப்படுகிறது. புனித தோமாவின் ஆலயம் சான் தோம் பசிலிக்கா இப்போது இந்த தளத்தில் உள்ளது மற்றும் இது ஒரு பெரிய புனித யாத்திரை மையமாகவும் உள்ளது. இந்தியாவுக்கான தோமாவின் பயணம் இப்பகுதியில் கிறிஸ்தவத்தின் தொடக்கத்தை குறித்தது மட்டுமல்லாமல் அவருடைய விசுவாசத்தின் மீதான அவரது ஆழ்ந்த அர்ப்பணிப்பை காட்டியது. இந்தியாவில் அவரது மரபு அமைதியான மத பரிமாற்றத்தின் சக்தி மற்றும் அவரது பணியின் நீடித்த தாக்கத்திற்கு ஒரு சான்றாகும்.
இன்று புனித தோமா இந்தியாவின் அப்போஸ்தலராக நினைவு கூறப்படுகிறார். மேலும் அவரது கதை கோடிக்கணக்கானவர்களிடையே நம்பிக்கையையும் பக்தியையும் தூண்டுகிறது. எனவே இயேசு கூறியது போல காணாமலே விசுவசிக்கும் நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள். எவ்வாறு தோமா தனது நம்பிக்கையில் உறுதியாய் நின்று இயேசுவை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினாரோ, அதுபோல நாமும் நமது நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்து நின்று இயேசுவை பற்றிய நற்செய்தியை பிறருக்கு எடுத்துரைப்போம். முக்கியமாக நமது தலைமுறைக்கு அதை கொண்டு சேர்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.